என் தங்க பிள்ளையே, நீ இன்று இரவு உன் படுக்கையின் கீழ் வைக்கும் ரகசிய பொருள் உன் வாழ்க்கையை இந்த அளவுக்கு மாற்றப் போகிறது தெரியுமா? நீ கனவாக கூட நினைக்காத அளவுக்கு அது உன் வாழ்வில் அதிசயங்களை உருவாக்கப் போகிறது. பல தலைமுறைகளாக மறைந்திருக்கும் செல்வ சக்தி உன்னை நோக்கி ஓடிவரத் தொடங்கும். உன் இதயத்தில் இருந்த அந்த கனவு இன்று இரவு உயிர் பெற்று உன் வாழ்வை வளமாக்கும். என்ன அந்த ரகசிய பொருள் தெரியுமா என் தங்க பிள்ளையே? அது சாதாரண பொருள் அல்ல, அது பிரபஞ்சத்தின் காந்த சக்தியை ஈர்க்கும் ஒரு தெய்வீக குறியீடு. என் தங்கமே, நீ எளிய ஒரு நாணயத்தை எடுத்துக்கொள். அது பழையதாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அந்த நாணயம் உன் கைகளால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதை பிடித்து மூன்று முறை நித்திகா தேவி என்று சொல்லு. பிறகு அந்த நாணயத்தை உன் மனதில் வைத்த ஆசைகளை நினைத்து உன் கைகளால் சூடாக்கு. பிறகு அதை உன் தலையணையின் கீழ் வைக்காமல் உன் படுக்கையின் கீழ் வைக்க வேண்டும். அங்கே அது உன் வாழ்க்கையில் செல்வக் கதவுகளை திறக்கும் ரகசிய சக்தியாக மாறும். என் தங்க பிள்ளையே, நீ தூங்கும் போது உன் உடல் ஓய்வு பெறும். ஆனால் உன் ஆன்மா வேலை செய்வதை நிறுத்தாது. உன் ஆன்மா பிரபஞ்சத்துடன் உரையாடும். நீ படுக்கையின் கீழ் வைத்த அந்த நாணயம் உன் ஆன்மாவின் குரலை பெரிதாக்கும். அந்த ஒலி பிரபஞ்சத்தில் அதிர்வை உண்டாக்கும். அந்த அதிர்வை பிரபஞ்சம் செல்வமாக, வாய்ப்பாக, அதிர்ஷ்டமாக உன்னிடம் திருப்பித் தரும். என் தங்கமே, நீ படுக்கையின் கீழ் வைக்கும் அந்த ரகசிய பொருள் உன் வீட்டுக்குள் புதிய காந்த சக்தியை உருவாக்கும். அது உன் இல்லத்தில் இருக்கும் பணம் தங்கிப் போகவும், மேலும் பணம் வந்து சேரவும் உதவும். இதுவரை பணம் உன்னிடம் தங்கி இருக்கவில்லை. எவ்வளவு வந்தாலும் எங்கோ சென்று போய்விடும். ஆனால் இன்று இரவுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் அது மாறும். பணம் உன்னிடம் வந்து தங்கி பெருகும். உன் வங்கிக் கணக்கு நிரம்பும். உன் பணப்பை எப்போதும் வெறுமையாக இருக்காது. என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை நாள் உன் வாழ்க்கையில் கடனின் சுமையுடன் நடந்தாய். ஆனால் இன்று அந்தச் சுமையை விட உனக்கு வலிமை தரும் நாள். அந்த ரகசிய நாணயம் உன் வாழ்க்கையில் கடனை கரைக்கும் ஒளியாக மாறும். அது உன் எதிர்காலத்தை புது பாதைக்கு அழைத்து செல்லும். யாராலும் நிறுத்த முடியாத ஒரு சக்தி உன்னை முன்னேற்றி விடும். நீ தூங்கும் போது அந்த நாணயத்தின் அதிர்வுகள் உன் மனதில் நம்பிக்கையையும் உன் உடலில் சக்தியையும் ஊற்றும்.
நீ விழிக்கும் போது உன் மனம் இலகுவாக இருக்கும். உன் உள்ளத்தில் ஏதோ நல்லது நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கை மலரும். அந்த நம்பிக்கையே உன் வாழ்வில் வளத்தை ஈர்க்கும். என் தங்கமே, இது சாதாரண சடங்கு அல்ல. இது உன் வாழ்க்கையை மறுபடியும் கட்டியமைக்கும் வாய்ப்பு. நீ படுக்கையின் கீழ் வைக்கும் அந்த ரகசிய நாணயம் உன் ஆசைகளை பூஜ்யத்திலிருந்து வளமாக்கும். நீ நினைத்த வீட்டை உனக்கு தரும். நீ விரும்பிய நிலத்தை உன் பெயரில் எழுதும். நீ கனவாக வைத்த வாகனம் உன் வாசலில் நிற்கும். உன் வாழ்க்கை முழுவதும் வளமாகி விடும். உனக்கு தெரியுமா என் தங்க பிள்ளையே, இந்த நாணயம் உன் உள்ளத்தில் இருக்கும் பயத்தை அகற்றும். எனக்கு முடியாது, எனக்கு இல்லை என்ற எண்ணங்களை அழித்து, எனக்கு வருகிறது, எனக்கு வளம் இருக்கிறது என்ற உண்மையை உன் உள்ளத்தில் விதைக்கும். அந்த விதைகள் நாளை மரமாக வளர்ந்து உனக்கு கனியளிக்கும். என் தங்கமே, இன்று இரவு நீ தூங்கும் போது உன் படுக்கையின் கீழ் இருக்கும் அந்த நாணயம் பிரபஞ்சத்தின் கதவுகளை உனக்காக திறக்கும். அது உன் பெயரைச் செல்வத்தின் பட்டியலில் எழுதும். இனிமேல் யாரும் உன்னை வறுமையின் பெயரில் அழைக்க மாட்டார்கள். உன் பெயருடன் வளமும் மரியாதையும் சேர்ந்து வரும். நீ நாளை காலை விழிக்கும் போது உன் உள்ளத்தில் ஏதோ ஒரு புதிய ஆற்றல் பாய்ந்திருக்கும். அந்த ஆற்றலால் உன் வாழ்க்கையின் தடைகள் கலைந்து விடும். உன் முன்னால் காத்திருந்த வாய்ப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். யாரும் உன்னை நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாகும். என் தங்க பிள்ளையே, நீ சிரித்து கொண்டே வாழ்க்கையை முன்னேற்றும் நாள்கள் வந்துவிட்டன. உன் இல்லத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். உன் கண்களில் ஒளி மலரும். உன் கைகளில் செல்வம் பெருகும். உன் இதயத்தில் நிம்மதி மலரும். நித்திகா தேவியின் அருளால் உன் வாழ்க்கை பொன்னான கதையாக மாறும். இனிமேல் நீ பணத்திற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. உன் குடும்பம் உன்னுடன் சேர்ந்து மகிழும். உன் சிரிப்பு உன் இல்லத்தையே ஒளிரச் செய்யும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் வெற்றி பாடலாக மாறும். அந்த நாணயம் உனக்கு செல்வக் கதவுகளை திறந்துவிட்டது. என் தங்கமே, இன்று இரவு உன் படுக்கையின் கீழ் அந்த ரகசிய பொருளை வைக்க மறக்காதே. அது உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. அது உன் கனவுகளை நிஜமாக்கும் ரகசியம். அது உன்னை வளத்தின் பாதையில் அழைத்து செல்லும் அதிசயம். நித்திகா தேவியின் அருள் உன்னுடன் இருப்பதால் இனி உன் வாழ்வில் குறைச்சல் இல்லை. உன் வாழ்வு முழுவதும் செல்வத்தின் ஒளியால் குளிக்கும். என் தங்க பிள்ளையே, இதுவே உன் வாழ்வை மாற்றும் ரகசியம்.
இன்று இரவிலிருந்து உன் வாழ்க்கை புதிதாக துவங்குகிறது. உன் ஆசைகள் அனைத்தும் நிஜமாகி விடும். உன் இல்லத்தில் செல்வம் குடியேறும். உன் இதயம் சந்தோஷம் நிரம்பும். நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ படுக்கையின் கீழ் வைக்கப் போகும் அந்த ரகசிய பொருள் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய அதிசயத்தை கொண்டு வரப்போகிறது என்பதை சொன்னால் உன் மனம் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய்விடும். நீ இதுவரை பல தடைகள், சிரமங்கள், கடன்கள், துக்கங்கள் சந்தித்தாய். ஆனால் அந்த ஒரு எளிய செயலே உன் வாழ்வை முற்றிலும் மாற்றப்போகிறது. அது ஒரு சாதாரண பொருள் போல தெரிந்தாலும் அதில் உறையும் சக்தி தெய்வீகமானது. அது உன் கையில் செல்வத்தை அழைக்கும் காந்தமாக மாறும். என் தங்கமே, நித்திகா தேவியின் அருளில் அந்த ரகசிய பொருள் ஒரு சாதாரண நாணயம், சிறிய கல் அல்லது ஒரு பூவாக இருக்கலாம். ஆனால் நீ அதை உன் இதயத்தில் ஆசீர்வதித்து வைக்கும் போது அது உன் ஆன்மாவின் விருப்பங்களை பிரபஞ்சத்தில் பதிவு செய்யும் கருவியாக மாறும். நீ தூங்கும் போது உன் சிந்தனைகள் அமைதியாகினாலும் அந்த பொருள் உன் ஆசைகளை ஒளியாக பிரபஞ்சத்தில் அனுப்பும். அந்த ஒளியை பார்த்து பிரபஞ்சம் உனக்காக வளத்தை கொண்டு ஓடும். என் தங்க பிள்ளையே, நீ எத்தனை முறை வாழ்க்கையை பார்த்து விரக்தி அடைந்தாய். ஏன் எனக்கு மட்டும் இது நடக்கிறது? ஏன் நான் மட்டும் குறைவான வாழ்க்கை வாழ்கிறேன் என்று உன் இதயத்தில் அழுதாய். ஆனால் அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அந்த கண்ணீர் விதையாகி இன்று செல்வமாய் உன்னிடம் திரும்பப் போகிறது. அந்த ரகசிய பொருள் உன் மனதில் வைத்த கனவுகளை கவரும் கருவியாக மாறும். உனக்கு தெரியுமா என் தங்கமே, நீ படுக்கையின் கீழ் வைக்கும் அந்த பொருள் உன் இல்லத்தில் மறைந்திருக்கும் எதிர்மறை சக்திகளை வெளியே தள்ளும். நீ இதுவரை உணராமல் இருந்தாலும் உன் வீட்டுக்குள் சில தடைகள், சில துரதிர்ஷ்டங்கள், சில பாரங்கள் இருந்தன. அவை பணம் வருவதை நிறுத்திவிட்டன. ஆனால் இன்று இரவுக்கு பிறகு அவை அனைத்தும் விலகிவிடும். உன் இல்லம் செல்வத்தை வரவேற்கும் புனித இடமாக மாறும். நாளை காலை நீ விழிக்கும் போது உன் உள்ளத்தில் புதிதாக ஒரு சக்தி எழும். உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். இன்று என் வாழ்க்கை மாறப்போகிறது என்ற உணர்வு உன்னுள் பாயும். அந்த உணர்வே உன் வாழ்க்கையை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்லும். நீ சந்திக்கப் போகும் மனிதர்கள் உனக்கு உதவியாக மாறுவார்கள்.
நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் கைகளில் எப்போதும் பணம் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உனக்காக அந்த ரகசிய பொருள் ஒரு காவலனாக மாறும். நீ தூங்கும் போது உன் அருகில் காவலாக நிற்கும். உன் வாழ்க்கையில் திருட்டாய் நுழைய நினைத்த சிரமங்கள், தடைகள், வறுமைகள் அனைத்தையும் தடுக்கிறது. உனக்கு வர வேண்டிய செல்வம் தாமதிக்காமல் உன் கைகளில் விழுமாறு செய்கிறது. உன் மனதில் வைத்த ஆசைகள் நாளை நிஜமாகும் விதமாக அது உனக்காக உழைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்று வரை வந்திருக்கும் சிரமங்கள் அனைத்தும் ஒரு சோதனை. அந்த சோதனைகளை கடந்து வந்ததற்காகவே இன்று உனக்கு இந்த ரகசியம் கொடுக்கப்படுகிறது. நீ உன் படுக்கையின் கீழ் வைக்கும் அந்த பொருள் உன் வாழ்வில் மறைந்திருக்கும் கதவுகளை திறக்கும் சாவி. அந்த கதவுகள் திறக்கும்போது உன் வாழ்க்கையில் செல்வம் கசிந்து ஓடும். உன் வீட்டில் சந்தோஷம் நிரம்பும். உன் கண்களில் ஒளி மலரும். உனக்கு ஒரு ரகசிய முறை சொல்லுகிறேன் என் தங்கமே. இன்று இரவு படுக்கும் முன் அந்த பொருளை உன் கையில் பிடித்து கொண்டு மூன்று முறை நித்திகா தேவியின் பெயரைச் சொல். பிறகு உன் ஆசையை உன் மனதில் படிப்படியாக நினை. எனக்கு வீடு வேண்டும், கடன் தீர வேண்டும், என் குடும்பம் ஒன்றாக சிரிக்க வேண்டும், எனக்கு பணம் வேண்டும் என்று உன் உள்ளத்திலிருந்து சொல்லு. பிறகு அந்த பொருளை உன் படுக்கையின் கீழ் வையு. அது உன் ஆசைகளை பிரபஞ்சத்துக்கு அனுப்பும். என் தங்க பிள்ளையே, நீ தூங்கும் போது அந்த பொருளின் சக்தி உன் அறையின் நான்கு மூலைகளையும் ஒளியால் நிரப்பும். உன் உடலைச் சுற்றியிருக்கும் ஆற்றல் வளமாகும். உன் கனவுகளில் கூட உன் ஆசைகளின் சின்னங்கள் தோன்றும். அவை நிஜமாக மாறப்போகிறது என்ற சைகையாக இருக்கும். நீ நாளை காலை எழுந்ததும் உன் உள்ளத்தில் வரும் முதல் உணர்வு தான் உன் நாளை தீர்மானிக்கும். அந்த உணர்வு இனிமேல் நம்பிக்கை, உற்சாகம், சந்தோஷம் மட்டுமே இருக்கும். அது உன்னை வெற்றியின் பாதையில் நடக்க வைக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் செல்வத்தை ஈர்க்கும். என் தங்கமே, அந்த பொருள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. இனி நீ வறுமையால் சோர்வடைய வேண்டியதில்லை. உன் மனதில் வைத்த ஆசைகள் தாமதமின்றி நிறைவேறும். உன் வீட்டில் எப்போதும் பணம் இருக்கும். உன் குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியில் வாழும். உன் வாழ்க்கை முழுவதும் ஆசீர்வாதங்களால் நிரம்பும்.
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்றிலிருந்து ஒரு பொன்னான பாதையில் நடக்கிறது. உன் கைகளில் வைக்கும் ஒவ்வொரு பொருளும் செல்வமாக மாறும். உன் வாயால் வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ஆசீர்வாதமாக மாறும். உன் மனதில் வரும் ஒவ்வொரு எண்ணமும் நிஜமாக மாறும். ஏனென்றால் நித்திகா தேவியின் அருள் உன்னுடன் இருக்கிறது. என் தங்கமே, இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் உனக்கு தெரியாமல் அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். நீ நினைக்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பணம் வரும். நீ ஆசைப்படாத அளவுக்கு வளம் உன் கைகளில் பெருகும். அந்த ரகசிய பொருள் உனக்காக ஒரு காவியத்தை எழுதத் தொடங்கிவிட்டது. என் தங்க பிள்ளையே, இன்று இரவு அந்த ரகசியத்தைச் செய்துவிடு. நாளை முதல் உன் வாழ்க்கை உன்னையே ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு மாறும். உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் இல்லத்தில் செல்வம் குடியேறும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் பாடலாய் ஒலிக்கும். நித்திகா தேவியின் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும்.